கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
கடவுளோடலாம் சொல்ல முடியாது. கீழடியில் மதம் சார்ந்த பொருள் இல்லை, மதம் சார்ந்த பொருள் இல்லை நீங்கள் முடிவு சொல்ல முடியாது. ஒரு சட்டியில் சாமி கும்பிட்டுருப்பான், யாருக்கு தெரியும்? நீங்கள் அதை சட்டி நீங்கள் பார்த்துங்கிறீங்க. சட்டி கவுத்துன்னு சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு டிசைன் வச்சுருந்தா யாருக்கு தெரியும்? மத சடங்குகள்லாம் காலகாலத்துக்கு மாறின்னு வருது, அதனாலலாம் சொல்ல முடியாது. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு பொம்மைன்னு மாடு பொம்மை செஞ்சு வச்சுங்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சினுக்கலாம். அதை அவங்க சாமியை கூட அதை என்ன பண்ணியிருக்கலாம், கும்பிட்டுருக்கலாம். கலாச்சார ரீதியாக மனிதன் எப்படி வாழ்ந்தான்றது என்ன பண்ண முடியாது. நீங்கள் இங்கிருந்து அங்கே ஆராய்ச்சி பண்ண முடியாது. சில தரவுகள்லாம் கிடைக்கும் போது இப்படி வாழ்ந்துருக்கலாம்னு அனுமானம் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க சொல்லிக்கலாம். ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கு? அப்போது அது நம்ம யார் ஒன்றா என்ன ஒன்றா என்ன பண்ணிடலாம், கற்பனை பண்ணிக்கலாம். பழைய வாழ்க்கை முறை ரொம்ப காலமாக மனிதன் வாழ்ந்துருந்துக்கிறான். அதில் தமிழர்கள் ரொம்ப காலமாக வாழ்ந்துருக்கிறாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்னா சொல்லி வச்சுக்கிறாங்க. கல் மட்டுமே தோன்றிட்டு சாலிடாக இருந்தது. மண் ஆகிறதுக்கு முன்னாடியே உயிரினம் தோன்றியது. அதில் தோன்றிய மனிதன் தமிழ் பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் இன்றைக்கும் அதே மாதிரியே இருக்குது. பேசுகிற மாதிரியே எழுதலாம், எழுதுகிற மாதிரியே பேசலாம். பேசிட்டு மாற்ற முடியாது. கமா புள்ளி இல்லை தேவையில்லை, முக்கால் புள்ளி கால் புள்ளிலாம் தேவை இல்லை. பேசும்போது அது என்ன ஆகிடும், தெளிவாக புரிஞ்சிடும். எழுதிட்டு படித்தாலும் பேசினாலும் ஓரளவுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றாவே வச்சுன்னு இருக்க முடியும். அந்தளவுக்கு விசேஷமான அந்த மொழி. அந்த அந்த ஆளுங்க அந்த மாதிரி வாழ்ந்துக்கிறாங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னா, ஒரு ஒருத்தர் தமிழர்கள் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி வாழ்ந்தாங்கன்னா இல்லை. தமிழர்கள் கூட அவங்க வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம்னு சொல்கிறத விட திராவிட நாகரிகம்னு பேசுகிறாங்க. ஆனால் யாரும் என்னன்னு சொல்ல, தமிழர் நாகரிகம்னு ஒன்று சொல்லவே இல்லை. இப்போ கீழடியில் இருக்கிறது தமிழர் நாகரிகமா திராவிடர் நாகரிகமா? ஆட்சியாளர்களை பொறுத்தது. திராவிடர் ஆட்சியாண்டா திராவிட நாகரிகம், தமிழர் ஆட்சியாண்டா தமிழர் நாகரிகம். அப்போ பேசுறதெல்லாம் தனித்தனியாக பேசின்னு இருப்பாங்க. தெய்வ வழிபாடு உள்ளவங்களா இருந்தால் தெய்வமாக கும்பிட்டுக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அம்மா அப்பாவை தெய்வமாக கும்பிட்டுருக்கலாம், அம்மாவே தெய்வமாக வழிபாடு பண்ணியிருக்கலாம். ஒழுக்க முறைகள் எப்படி இருந்ததுன்னு அப்போ நமக்கு தெரியாது. பொருள்களை கண்டுபிடிக்கிறோம். பொருள்கள் சார்ந்து புத்தகம் என்ன இருந்ததுன்னா அதை வச்சு என்ன பண்ணுவான், பழைய நூல்களை வச்சுன்னு அந்த காலத்தில் அவங்க எழுதின கதையை வச்சுன்னு. அப்போ எழுதின கதையாக இருந்தால் கூட தப்பாக கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ எம்ஜிஆரை பற்றியோ இல்லை கலைஞரை பற்றியோ இல்லை ஜெயலலிதா பற்றியோ கதை எழுதுறவங்களாம் எப்படி எழுதிக்கிறாங்க? புக்கில் படிக்கிற குழந்தைங்களாம் எப்படி படிச்சுன்னு இருக்குது? செல்வி ஜெயலலிதான்னா என்ன அர்த்தம் தெரியாது. வாழ்றவங்க போது வாழ்ந்தவங்களுக்கு தான் என்ன தெரியும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியும். அப்படி தானே? அப்புறம் அந்த வருங்காலத்தில் குழந்தைங்களாம் செல்வி நினச்சா என்ன நினச்சிக்கா?
அதனால் நம்ம முடிவாக ஒரு முடிவுக்கு வர வானா முடியவும் செய்யாது. கீழடியில் மனிதர்கள் நாகரிகமாக வாழ்ந்துருக்குறாங்கன்றதுக்கான அடையாளமாக இருக்குது. தெய்வ வழிபாடு இல்லை இருக்குது நம்ம சொன்னால் அது ஒரு அனுமானமாக தான் இருக்க முடியும், நமக்கு தெரியாது. ஆனால் வாழ்ந்துனுங்கிறான் மனிதன், ஆந்த்ரோபாயாலஜி மனுஷன் காலகாலமாக மாறினே இருக்கிறான், மாறினே வந்துனுங்கிறான். இப்போ இங்கே என்ன பண்ணுறீங்க வந்துக்கிறான். இன்றைக்கும் மத வெறி பிடிச்சின்னு அலையிறவங்கிறான், மத திமிரோட வாழ்கிறவங்கிறான், எனக்கு தான் தெரியுன்ற திமிரோட இருக்கிறவன் இருக்கிறான், எனக்கு தெரியும்னு சொல்கிறவனை பேச விடாமல் பண்ணுறவனும் இருக்கிறான், நீ நல்லா இருக்குன்னு சொல்கிறவனே நல்லா நீ என்ன நீ எனக்கு சொல்கிறது நீ நீ உன்னை வெட்டுறேன் பாரு, உன்னை தலையன்னு வெட்டுறவனுங்கிறான். இந்த மாதிரி மோசமான சமூகத்தில் தான் நம்ம என்ன பண்ணுகிறோம், ஒன்றுங்கிறோம். ஸோ அன்றைக்கி எப்படி இருந்தாங்க நமக்கு தெரியாது. அங்கேயும் அடிமைகள் இருந்திருக்கலாம், காசுங்களை வாங்கி விற்றுருக்கலாம், நமக்கு தெரியாது. பொருள்களை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். பொருள் வச்சுன்னு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு கூடாது, அவ்வளோதான். நீங்கள் எப்படி இந்த காலத்தை அங்கே போய் தேட முடியாது. அதனால் அது வேற இது வேற, போட்டு குழப்பிக்க வேணாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.